பல்வேறு எதிர்ப்புகளுக்கிடையே விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி நடத்தும் ஃபார்முலா போர் கார் பந்தயம் வரும் முப்பத்தி ஓராம் தேதி தொடங்க உள்ளது. மருத்துவமனை வளாகத்தின் அருகில் நடைபெறும் இந்த கார் பந்தயத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னையில் வரும் முப்பத்து ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதி ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடைபெறவுள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. பந்தயத்தில் பங்கேற்கும் கார்கள் தீவுத்திடலிலிருந்து பிளாக்ஸ்டாஃப் ரோடு, அண்ணா சாலை, சிவானந்தா சாலை, நேப்பியர் பாலம் வழியாக மீண்டும் தீவுத்திடலில் வந்து சேரும் வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கார் பந்தயம் நடைபெறும்போது கார்கள் எழுப்பும் சத்தம் மிக அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் ஓமந்தூரார் மருத்துவமனையை கடக்கும்போது மட்டும் ஒலிக்கட்டுப்பாடு கடைபிடிக்கப்படும் என்றும் இதற்கு மருத்துவமனை நிர்வாகமும் அனுமதி கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் பந்தயத்தின் காரணமாக நோயாளிகள், பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாவார்கள் என தெரிய வருகிறது. காரணம், மனித உடலின் முக்கிய உறுப்புகளில் செவி மிகவும் மென்மையானது. எட்டு நிமிடத்திற்கு நூற்று இருபது டெசிபல் வரை சத்தத்தை கேட்டாலே பாதிப்புக்குள்ளாகும். அப்படி இருக்க ஃபார்முலா போர் கார் பந்தயத்தில் பங்கேற்கும் கார்கள் மணிக்கு இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். இதனால் நூற்று முப்பது முதல் நூற்று நாற்பது டெசிபல் அளவில் சத்தம் இருக்கும். நல்ல நிலையில் உள்ள மனிதர்களின் செவிக்கு இந்த சத்தம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளை கடுமையாக பாதிக்கும் சூழல் உள்ளது.
ஒரு மனுஷனோட காது வந்து யூஸ்வலாக வந்து செவன்ட்டி டெசிபிள்ஸ் சத்தத்தோட அளவு வந்து செவன்ட்டி டெசிபிள் வரைக்கும் வந்து எவ்வளோ நேரம் கேட்டாலும் அதனால் வந்து காதுக்கு எதுவும் பாதிப்பு வராது. அந்த டெசிபிள் லெவல் வந்து நூறோ நூற்றி பத்தோ இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா வந்து பதினஞ்சு இருபது நிமிஷம் வரைக்கும் அந்த காதுக்கான இது இருக்கும். ஒன் டுவெண்ட்டி டெசிபிள்ஸ் தாண்டிடுச்சுன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே வந்து காதுனால அதை வந்து ஏற்றுக்க முடியாது. அப்படி இருக்கும் போது இப்போ நம்ம சென்னையில் வந்து F four ரேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு மோட்டார் வெஹிக்கிள் வந்து போகும்போது கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி டெசிபிள் வரைக்கும் சவுண்ட் கிரியேட் ஆகும்.
நிலைமை இப்படி இருக்க விளையாட்டுத்தனமான விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி எதை பற்றியும் கவலைப்படாமல் கார் பந்தயம் நடந்தே தீரும் என தீர்க்கமாக உள்ளார். காலையில் நடக்கும் கார் பந்தயத்தை பொதுமக்கள் இலவசமாக பார்க்கலாம் என்று தெரிவித்துள்ளார். மற்ற நேரங்களில் இரண்டாயிரம் ரூபாய் முதல் இருபதாயிரம் ரூபாய் வரை பார்வையாளர்களிடம் கட்டணமாக வசூலிக்கப்பட உள்ளது. பந்தயம் முதலில் இரவு போட்டியாக நடத்தப்படும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது பகலிலும் நடக்கவுள்ளது. எப்போதும் பரபரப்பாகவும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாகவும் காணப்படும் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை பகுதியில் கார் பந்தயம் நடத்தப்படுவதால் பொதுமக்களும் கடும் இன்னலுக்கு ஆளாவார்கள் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. அமைச்சர் உதயநிதி கார் பந்தயத்தை பொதுமக்கள் இலவசமாக பார்க்கலாம் என்று கூறியுள்ளதை நம்பி எந்தவித பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மேற்கொள்ளாமல் வந்தால் போட்டியை காண வரும் மக்களுக்கு செவித்திறன் பாதிப்படைய அதிக வாய்ப்புள்ளது.
பொதுவாக கார் பந்தயத்தை காண வரும் பார்வையாளர்கள் தங்களின் செவித்திறன் பாதுகாப்பாக இருக்க சேஃப்டி இயர் பிளக் என்ற பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்துவார்கள். அவ்வாறு பயன்படுத்தும் போது அதிக சத்தத்தால் செவித்திறன் பாதிப்படையாமல் தற்காத்துக் கொள்ள முடியும். ஆனால் அமைச்சர் உதயநிதி கூறியதை நம்பி பாதுகாப்பு உபகரணங்களை உபயோகிக்காமல் பொதுமக்கள் ஃபார்முலா போர் கார் பந்தயத்தை காண வந்தால் அவர்களின் செவித்திறன் பாதிக்கப்பட அதிகம் வாய்ப்புள்ளதாக அஞ்சப்படுகிறது. பொதுமக்களின் நலனில் அக்கறை கொள்ளாத விளம்பர திமுக அரசு வருமானத்தையும் விளம்பரத்தையும் மட்டுமே கருத்தில் கொண்டுள்ள நிலையில் தற்போது நோயாளிகளின் நலனை பற்றி கூட கவலைப்படாமல் அரசு மருத்துவமனை உள்ள பகுதியில் ஃபார்முலா போர் கார் பந்தயத்தை அடம் பிடித்து நடத்துவது வேதனையை ஏற்படுத்தியுள்ளது.